கொண்டு வந்தேன், இல்ல கூட்டத்துல உள்ளவர கும்பிட வந்தேன். அவையர அவையர எனக்கு பெரியவர,
எனக்கும் எனக்கும் பெரியவர எனக்கு புத்தி சொன்னவர,
அவையர அவையர எனக்கு பெரியவர, எனக்கு பெரியவர எனக்கு புத்தி சொன்னவர,
எனக்கும் பெரியவர எனக்கு புத்தி சொன்னவர,
எனக்கு பெரியவர எனக்கு புத்தி சொன்னவர,
அறியாத புத்தினால தெரியாம பாடிவிட்டான்.
அறியாத புத்தி நல்லா தெரியாம பாடிவிட்டேன்.
நம்பிட்டேன் சபையோர கும்பிட்டேன் பெரியவர.
நம்பிட்டேன் தேவையாரா கும்பிட்டேன் பெரியவரா. தன்னம்போடு சாமி.
பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் என்னை போன்ற நாடக ரசிகர்களுக்கும் பப்புன் வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராஜன் வருகின்ற வீதியில் அலங்காரம் செய்ய சொன்ன செய்தியோ, இந்த ராஜன் வருகின்ற வீதியில் அலங்காரம் செய்ய சொன்ன செய்தியோ,
ராஜன் வருகின்ற வீதிய
இந்த அருமைந்த குருமில்ல வெட்டுங்க, இந்த ஆசைக்கு முப்பான கொட்டுங்க,
நல்லா அருமையில குருமில்ல வெட்டுங்க, ஆசைக்கு ஒப்பான கொட்டுங்க.
அந்த கொடிமில்ல குருமில்ல வெட்டுங்க, இந்த குளத்துக்கு முப்பான கொட்டுங்க,
நல்லா காலுக்கு காலாக நிறுத்துங்க, நல்லா காண்டாமணி விளக்க ஏத்துங்க.
இந்த தூணுக்கு தூணானி வெட்டுங்க, இந்த தூணாமணி ஏத்துங்க,
நல்லா தூணுக்கு தூணாக நிறுத்துங்க, நல்லா துர்தாமணி விளக்க ஏத்துங்க.
இந்த ராஜன் வருகின்ற அலங்காரம் செய்ய சொன்ன செய்தியோ.
நல்லா ராஜன் வருகின்ற வீதிய நல்ல காலத்திய சொன்றது ஐயா.
இன்றைய கதையானது தங்காளுக்கு கிளிப்பிடிக்க சென்றும் இருந்து நடைபெற இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் எங்களது நாடகக் குழுவை சிறப்பாக கண்டுகளிக்குமாறு பப்புனு.
எங்களிடம் பாட்டு குத்தம் பொன்னர் சங்கர் நாடகமானது பாட்டு குத்தம், மத்தள குத்தம், ஏதேனும் குத்தங்கள் இருந்தால் தங்களது பிள்ளையை போல இன்று ராத்திரியும் எங்களை அனுசரித்து அன்புமாக கேட்டுக்கொள்கிறேன். அண்ணானே வந்தே நம்ம அந்த மாவிளக்கும் கோவிளக்கும் தந்தே நம்ம நானே வந்தேன்.
நானே வந்தேனமே நான் வணக்கம் வணக்கம் தந்தேனமே நானே வந்தேனம்மா.
நானே வந்தே நம்ம அந்த மாவிளக்கும் மாவிளக்கும் தந்தே நம்ம நானே வந்தே நம்ம.
நானே வந்தேனமே நான் வணக்கம் வணக்கம் தந்தேனமே நானே வந்தேனமே.
அந்த கோடே வந்தே நம்ம அந்த குத்தமுள்ள தந்தே நம்ம கோடே வந்தே நம்ம.
போனே வந்தேனமே இந்த குத்தமில்ல அச்சவருக்கு தந்தேனமே போனே வந்தேனமே.
கோடே வந்தே நம்ம அந்த குத்தமுள்ள தந்தே நம்ம கோடே வந்தே நம்ம.
போனே வந்தேனமே இந்த குத்தமில்ல அச்சவருக்கு தந்தேனமே போனே வந்தேனமே.
நானே நானே வந்தே நம்ம அந்த குத்தமுள்ள தந்தே நம்ம நானே வந்தே நம்ம.
நானே நானே வந்தேனமே இந்த குத்தமில்ல அச்சவருக்கு தந்தேனமே நானே வந்தேனமே.
அந்த கோடே வந்தே நம்ம குத்தமுள்ள தந்தே நம்ம கோடே வந்தே நம்ம.
போனே வந்தேனமே இந்த குத்தமில்ல அச்சவருக்கு தந்தேனமே போனே வந்தேனமே.
வந்தானா வந்தானா வந்தா சொன்னா குந்தானா.
வந்தனமையா வந்தானா வந்தாதானா குந்தானா.
வந்தானா வந்தானா வந்த சொன்னா குந்தானா.
வந்தனமையா வந்தானா வந்தாதானா குந்தானா.
வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
வரும்போது வாங்கி வந்தா வாசமுள்ள சந்தானா.
வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானா.
வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானா.
சந்தனத்தை பூசி கொள்ளுங்கோ சபையர்களே, சந்தோஷமா கூத்து பாருங்கோ.
ஏ சந்தனமா சந்தனமா புத்தி கேளுங்க.
குங்குமத்தை பூசி கொள்ளுங்கோ சபையர்களே, கூத்து பாருங்கோ சபையர்களே. குங்குமத்தை பூசி கொள்ளுங்கோ சபையர்களே, கூத்து பாருங்கோ சபையர்களே. ஏ வந்தானே ஏ வந்தானோ வந்தானா குந்தமா.
வந்தனமையா வந்தானா வந்தாதானா குந்தானா.
ஏ வந்தானே ஏ வந்தானோ வந்தானா குந்தமா.
வந்தனமையா வந்தானா வந்தாதானா குந்தானா.
ஏ வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
வரும்போது வாங்கி வந்தா வாசமுள்ள சந்தானா.
ஏ வந்தானே ஏ வந்தானோ வந்தானா குந்தமா.
வந்தனமையா வந்தானா குந்தானா. பாடியா. ஏய் உக்காரியா.
என்னாச்சு? உங்க அம்மா கொடுத்தாங்களா? உங்க அப்பா எனக்கு காண மாட்டேங்குது.
பாதம் பெரிய காண்டி அம்மன், பாதம் பெரிய காண்டி அம்மன், பாதமல வாழ்ந்து நித்தம் தொழுவோமே. இந்த பாதமல வாழ்ந்து நித்தம் பணிந்து தொழுவோமே. வேடுவர்கள் ஒரு மாலை, வேடுவர்கள் ஒரு மாலை, விலங்கு வலை நாட்டிலேதான், விலங்கு வலை நாட்டிலேதான் வேளாளன் முன்னோடைய அந்த பாட, வேளாளன் முன்னோடைய அந்த பாடு. அதிகை லாசபாதி, அதிகை லாசபாதி, அருந்தவதாம் பெரிய காண்டி, அருந்தவதாம் பெரிய காண்டி, அபிஷேகமான கதை நடிய நான் பாட, அபிஷேகமான கதை நடிய நான் பாட. இந்த கோட்டைய சர்வாங்க பானம், கோட்டைய சர்வாங்க பானம், இந்த கணவனுக்கு முன்னோதித்த, கணவனுக்கு முன்னோதித்த, கணவனுக்கு விநாயகமே கூர்ந்து தொழுவோமே, கணவனுக்கு விநாயகமே கூர்ந்து தொழுவோமே. பாதிமதி சூழியம்மன், பாதமதிய காண்டியம்மன், பாதமதா வாழ்ந்து பணிந்து வருவோமே.
சாமி சாமி தீனி வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
எங்க இருந்து ஆளெல்லாம் காணோம்.
உள்ளடா. ஏ நானே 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 நானே. ஏ நானே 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 நானே. ஏ மங்கே மாலே நெல்லே வளநாடா பொன்னோடையான். ஏ மங்கே மாலே நெல்லே வளநாடா பொன்னோடையான். உடையான் தேவி வேற்ற கோட ஏழே குமர சங்க. கொன்னோடையான் வேற்ற கோட ஏழே குமர சங்க. ஏ தம்பி சங்கர் முன்பதாக சாமி பொன்னர் சாரே வாரார். ஏ தம்பி சங்கர் முன்பதாக சாமி பொன்னர் சாரே பொண்ணு நல்ல முடிதாரித்த பொன்னாண்டவர் சாரே வாரார். பொண்ணு நல்ல முடிதாரித்த பொன்னாண்டவர் சாரே வாரார். பொண்ணு நல்ல முடிதாரித்த பொன்னாண்டவர் சாரே வாரார். ஏத்தக நல்ல முடிதாரித்த தம்பி சாய்ந்த சாரே வாரார். ஏத்தக நல்ல முடிதாரித்த தம்பி சாய்ந்த சாரே வாரார். நல்ல முடிதாரித்த லதா பிள்ளை சாரே வாரார். நல்ல முடிதாரித்த லதாவில சாரே வாரார். வெள்ளே நல்ல முடிதாரித்த வீரபாக சாரே வாரார். வெள்ளே நல்ல முடிதாரித்த வீரபாக சாரே வாரார். பத்தேனே யாரும் பாங்கோடனே சபைவாரார்.
பத்தினியா தங்கையாரம் பாங்கோடு ஆட சவேவாரம்.
பாட்டு உங்களுக்கு தம்பி குமாரத்தங்கா, நான் இந்த வடநாடு தேசத்தை பற்றி விசாரித்து வருகிறேன். இந்த அரண்மனையில் சிட்டான மண்டபம் சிலம்பு பொன் மாளிகையில் உயிர் கொண்ட தம்பி குமாரத்தங்கா.
அப்படியே நல்லா இருக்குமாமா?
அத்தாவே, நான் இந்த வடநாடு தேசத்தை பற்றி விசாரித்து வருகிறேன். இந்த அரண்மனையில் சித்திரமணி மண்டபம், சித்திரமணி மண்டபத்தில் சீட்டாடி கொண்டு அத்தாவே.
அப்படியே நல்லா
வீரபாகு, நான் வடநாட்டு கோட்டை காவல் பரமாறு வீரபாகு.
சாமி ஆண்டவரே. அப்படியே ஆகட்டும் சாமி ஆண்டவரே.
அம்மா தங்கையே, நம் வடநாட்டு கோட்டை தேசத்தை பற்றி விசாரித்து வருகிறேன். நீ நம் தாய்மாரிடம் நம் அரண்மனையில் வந்து வருகின்ற தங்கையே.
அப்படியே ஆகட்டும்ண்ணா.
சரி மந்திரி, நம் தேசத்தை பற்றி விசாரிக்க விரும்புகிறேன். உன் அபிப்பிராயம் என்ன சுமாரே?
அப்படியே ஆகட்டும் அரசே.
சுமாரே, நம் நாட்டில் தேவாலயம், பெருமாலயம், விஸ்வாலயம், சிவாலயம் என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் தினமும் ஆறு கால பூஜை நடந்து வருகிறதா மந்திரி?
அப்படியே நடந்து வருகிறது அரசே.
ஆ மந்திரி.
அப்படியே சீலை கட்டி போறாலும் அதை போட்டுங்கம்மா.
ஆ மந்திரி, நம் நாட்டில் மாதம் மும்மாரி, வருடம் ஒரு பொன்மாரி பொழிந்து நம் நாடு எல்லாம் செழிப்பாகிறதா மந்திரி?
அரசே. அப்படியே செழிப்பாக இருக்கிறது அரசே.
ஆ மந்திரி, நம் நாட்டில் 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தலும், 3 மைல் அன்னச்சத்திரமும், 4 மைல் ஒரு தண்ணீர் பந்தலும் நடந்து வருகிறதா மந்திரி?
அப்படியே நடந்து வருகிறது அரசே.
ஆ மந்திரி, நம் நாட்டில் உள்ள கன்னி பெண்கள் அனைவரும் கணவர் தெய்வமாக மதிக்கிறார்களா மந்திரி?
அவங்க வீட்டுல விளக்கமத்தாடி நல்லா உழுதுயா.
அப்படியாகட்டும் மந்திரி.
படுத்துக்கிட்டே பார்க்கணும்னா.
ஆ மந்திரி, அதெல்லாம் சரி. என் தம்பி என்றால் வெற்றி சங்கு, விருது சங்கு, தட்டினால் புழுவாடை என் தம்பி குமரச்சங்கு, கொட்டினால் புழுவாடை தம்பி கோடடி குமரச்சங்கு சித்திரமணி மண்டபத்தில் சீட்டாடி கொண்டிருப்பான். அண்ணவனை நான் அழைத்ததாக அச்சி அழைத்து கொண்டோம் சுமாரி.
அப்படியே ஆகட்டும் அரசே.
ஏன்?